நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிம்பளம். பன்னிரு திருமுறைகள் 28ஆம் நாள். சிற்றம்பலம். விரையாலும் மலராலும் விழுமை கொண்டார் உரையாலும் எதிர்கொள்ள ஊரார் அம்மா கரையா பொன் புனல் வேலி கள்ளில் மேயான் அரையா வெண்கோவணத்த அண்ணல்தானே. துணி நீலவள்ளம் முகில் தோன்றி என்ன மணி நீலகண்டம் உடையாய் மருகல் கனி நீலவல்லார் குழலால் இவள் நனி நீல ஒன்கள் அயர்வாக்கினையே. அடைவிலோம் என்று நீ அயர் ஒளி நெஞ்சமே விடையமறு கொடியினான் விண்ணவர் தொழுது எழும் கடை உயர் மாடம்மார் கழுமல வளநகரில் படைநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. ஞாலமும் அறிய வேண்டி நன்று என வாழல் முற்றீர் காலமோ புழியல்லான கள்ளத்தை ஒழிய கிள்ளீர் கோலமும் வேண்டா ஆர்வ செற்றங்கள் ரோதோ நீகில் சீலமோ நோன்புமாவார் திருச்செம்பொன் பள்ளியாரே. விளக்கும் வேறுபட பிறர் உள்ளத்தில் அளக்கும் தன் அடியார் மனத்தல் வினை குழக்கும் என்னை குடிகொள்ள வேண்டிய இழக்கும் என் மனத்தில் நம்பர் ஈசனே. வானவனாய் வண்ணம்மை மனத்தினானே மாமணி சேவானோர் பெருமான் நீயே காணவனாயேனத்தின் பின் சென்றானே கடிய அரணங்கள் மூன்றட்டானே தானவனாய் தன் கையிலை மேவினானே தன்னொப்பாரில்லாத மங்கை என்றும் தேனவனே திருச்சோற்று துறையுள்ளானே திகழ்மொழியே சிவனே உணபயம் நானே.
செண்டிலிடை செடிநாய் குரைக்க செடிச்சிகள் மண்டிலிடை பலிதேற போவது வாழ்க்கையே. குண்டிலிடை களிறு ஆழி கொள்ள குறத்திகள் முண்டிலிடை பிடிகன்று இடுமுதுகுன்றரே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பருக்கி கொல்து குழல் கோள்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை வல்ல மறுத்து எனையாண்டும் பரிசரையல் துரிசு மறுத்தே அல்தம் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. அக்கல் நோக்கமெல்லாம் அடியவர்கள் தற்சூழ புகலோகம் உண்டென்று புகுமிடம் நீ தேடாதே. புவலோக நெறி படைத்த புண்ணியங்கள் நன்னிய சீர் சிவலோகம் ஆவதுமோ இல்லை சிற்றம்பலமே. அவனை அறியா அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி ஐவரால் ஆவதொன்றில்லை, அவனன்றி ஓர் புகுமார் அறியேனே. கருத்த முல்லை சோர் பிடிக்க கார்யானை சல்தம் இருத்துக்கை நீட்டும் ஈங்கோயே. செருத்த கடதத்த தோளிரிவை காப்பவைய போர்த்த விடமுடற்றி நான் மருவும் வெற்பு. செம்மை வெண்ணீற்று ஒருமையினார் இரண்டு பிறப்பின் இறப்பினார் மும்மை நூல் ஓம்பிய நெறியார் நான்கு வேத முறை பயின்றார் தம்மை ஐந்து புலனும் பின் செல்லும் தகையார் அருந்தொழிலில் மெய்மை ஒழுக்கம் ஏழ் உலகம் போற்றும் மறையோர் விளங்குவது. திருச்சிற்றம்பலம்.